எங்கள் படித்ததில் பிடித்தது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாரமலர் சிறுகதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும். இது மேலும் கூடுதலான வீடியோக்களை வேகமாக செய்ய என்னை ஊக்குவிக்கும். எனது வீடியோக்களை உடனடியாக பெற நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் செய்ய மறக்காதீர்கள். இப்போது நாம் கதைக்குள் செல்வோம்.
கொடுப்பினை! வாசலில் இருந்த பால் பாக்கெட்டை உள்ளே எடுத்து வந்த யமுனா கட்டிலில் இருந்து எழுந்த அம்மா சாவித்திரியை பார்த்ததும், அம்மா ஊரிலிருந்து பக்கத்து வீட்டு சாரதம்மா வந்திருக்காங்க என்றாள். ம், கொடுத்து வைத்தவள் என சாவித்திரியிடமிருந்து பெருமூச்சு வெளிப்பட்டது. அம்மா வயதுதான் சாரதாவுக்கு. எந்த குறையும் இல்லாமல் மகன் வீட்டில் நிம்மதியாக இருக்கிறாள். தன்னை போலவா? இரண்டு பிள்ளைகள் இருந்தும் யாரிடமும் இருக்க முடியாமல் மகளிடம் தஞ்சமடைந்து உடம்பு நல்லபடியாக இல்லை. இடுப்புக்கு கீழ் அப்படி ஒரு எழுந்தால் உட்கார முடியவில்லை, உட்கார்ந்தால் எழுந்திருக்க முடியவில்லை. டாக்டரிடமும் காண்பித்தாகிவிட்டது. மருந்து மாத்திரையில் பொழுது போய் கட்டில்தான் கதி. பாத்ரூம் போக குளிக்க மட்டும் மெல்ல எழுந்து போவாள். மற்றபடி சாப்பாடு முதற்கொண்டு எல்லாம் படுக்கையில்தான். மாப்பிள்ளைக்கு தங்கமான குணம். அதனால் அவள் பொழுது போய். என்ன சாவித்திரி, எப்படி இருக்க? உடம்பு இப்ப பரவாயில்லையா என்று கேட்டபடி சிரித்த முகத்துடன் உள்ளே வந்தாள் சாரதா. வா சாரதா, ஏதோ இருக்கேன். முன்னைக்கு உடம்பு ரொம்பவே படுத்துது. எழுந்து நடமாட முடியலை, முகம் வாடச் சொன்னாள் சாவித்திரி. சாரதாவின் குரல் கேட்டு உள்ளிருந்து வந்த யமுனா, வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? உங்க பிள்ளை 4 மாசத்துக்கு ஒரு முறை நீங்க வாழ்ந்த வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போறாரு. நீங்களும் இருக்கிற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு மாசம் தங்கியிருந்து கிளம்புறீங்க. சரிம்மா, காப்பி கொண்டு வரட்டுமா என்றாள். வேண்டாம்மா, நான் வந்ததுமே வள்ளி வந்துட்டா. காலையில் காப்பி டிஃபன் எல்லாம் கொடுத்தா, சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். உனக்கு ஏதும் வேலை இருந்தா பாரு யமுனா, நான் அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்புறேன் என்றாள். உள்ளே போனாள் யமுனா. சாரதா, நீ ரொம்பவே கொடுத்து வச்சவள். ஒரே பிள்ளையாக இருந்தாலும் பாசமுள்ள பிள்ளை. உன் விருப்பத்துக்காக நீ வாழ்க்கைப்பட்டு கணவனோடு வாழ்ந்த ஊருக்கு அழைச்சிட்டு வர்றாள். எத்தனை பேர் இப்படி அம்மாவுக்கு அனுசரணையாக இருக்காங்க சொல்லு என்றாள் சாவித்திரி. நீ ஏன் வருத்தப்படுற சாவித்திரி? பிள்ளைகள் சரிவர கவனிக்கலனாலும் மகள் நல்லபடியா பார்த்துக்கிறா. இத்தனை வயசுக்கு பிறகு நமக்கு கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படணும். நீ சுலபமா சொல்லிட்ட, என்னால முடியலை சாரதா. என் உடம்பை பாத்தியா? 10 நிமிஷம் எழுந்து நிற்க நடக்க முடியலை. இடுப்பு கீழ் அப்படி ஒரு வலி. இதிலே நான் எதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க முடியும் சொல்லு, விரக்தியுடன் கூறினாள்.
சரி சாவித்ரி, நான் கிளம்புறேன். கோவிலுக்கு போகணும். உனக்காகவும் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். யமுனா கிட்ட சொல்லிடு என்றாள். டிபன் எடுத்து வந்த யமுனா, அம்மா சாரதம்மா கிளம்பிட்டாங்களா என்றாள். ஆமாம், அவளுக்கென்ன குறையில்லாத வாழ்க்கை. எனக்கு உபதேசம் பண்ணிட்டு போறா. நல்ல கவனிப்பு, உடம்பும் ஒத்துழைக்குது. அந்த கொடுப்பினை எனக்கில்லையே. ஊருக்கு வந்து 4 வாரம் ஆகிறது. நேரம் கிடைக்கும் போது சாவித்திரியை பார்த்து நலம் விசாரித்து போவாள் சாரதா. கதவு தட்ட வாசலுக்கு வந்தாள் யமுனா. வாசலில் சாரதா நிற்பதை பார்த்து, வாங்கம்மா உள்ளே வாங்க என்றாள். இல்லம்மா, வள்ளியோடு பக்கத்து ஊரில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு போறேன். அபிஷேகத்திற்கு கொடுத்திருக்கேன். மகன் என்னை அழைத்து போக வர்றதாக சொல்லியிருக்கான். சாவியை வச்சுக்கோ, சீக்கிரமா வந்துடுவேன். ஒருவேளை நான் வர்றதுக்குள்ள அவன் வந்துட்டா வீட்டில் இருக்க சொல்லு, வந்துடுறேமேன்னு சொல்லி கிளம்பினான். சாரதா சொன்னது போல அவள் கிளம்பி சிறிது நேரத்துக்குள் கார் வந்து நிற்க வாசலுக்குள் விரைந்தாள் யமுனா. காரிலிருந்து இறங்குபவனை பார்த்து, வாங்க அண்ணா, அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. வீட்டு சாவி என்கிட்ட தானே இருக்கு, உள்ளே வாங்கலன்னு அன்போடு அழைத்தாள். சிரித்தபடி, எத்தனை கோவில் போனாலும் அம்மாவுக்கு திருப்தி வராது. இந்த ஒரு மாசமா நிறைய கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க என்று சொல்லியபடி உள்ளே வந்தான். கட்டிலில் படுத்திருக்கும் சாவித்திரியை பார்த்து, அம்மா நல்லா இருக்கீங்களா? யாரு, சாரதா மகனா? பாப்பா நல்லா இருக்கியா? அம்மாவை ஊருக்கு அழைச்சிட்டு போக வந்தியா? உங்க அம்மா கொடுத்து வச்சவ, கோவிலுக்கு போயிருக்கா, வந்துடுவா, உட்காருப்பா என்றாள் சாவித்திரி. பேசிட்டு இருங்க, காப்பி எடுத்துட்டு வரேன் என்று கூறி உள்ளே போனாள் யமுனா. உங்க உடம்பு எப்படிம்மா இருக்கு? கால் வலி பரவாயில்லை என்றாள். ஏதோ இருக்குப்பா, பொழுதை ஓட்டிட்டு இருக்கேன். என்னம்மா செய்யறது, வயதானால் ஏதாவது உடம்பு படுத்துதான் செய்யுது. எங்க அம்மாவை பாருங்க, வந்திருக்கிற வியாதியை சர்வசாதாரணமா ஏத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க என்றான். என்னப்பா சொல்ற, சாரதா உடம்புக்கு என்ன? அம்மாவுக்கு பிளட் கேன்சர். ஒரு வருஷமா மருந்து மாத்திரையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அலைய வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதுக்குப்பா பயப்படணும், கவலைப்படணும்? வயது முதிர்வில் உடம்பு ஆரோக்கியம் குறையும் போதும் இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துதானே செய்யும்.
எனக்கு பிளட் கேன்சர் இருக்கு. அதுக்காக இனி வரும் நாட்களை உடம்புக்கு வியாதி வந்துடுச்சேன்னு கவலைப்பட்டு இருக்கணுமா? வேண்டாம்பா, அதுக்கான வைத்தியம் பார்க்கிறோம். அதை பற்றியே நினைச்சிட்டு இருக்காம இருக்கும் காலத்தை பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போறேன். எனக்கு கிடைச்ச நல்லதை நினைத்து குறைகளை பெரிதுபடுத்தக்கூடாது. இந்த வாழ்க்கையை ஒரு கொடுப்பினையாக நினைச்சு கிடைச்ச நல்லதுகளுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு வாழணும் அப்படிங்கிறாங்க என்றான் சாரதா மகன். சிறிது நேரம் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்த சாவித்திரி நிதானமாக தன் வலிகளை புறந்தள்ளி, இருப்பா, நான் போய் உனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் என்றவாறு படுக்கையிலிருந்து எழுந்து அடுப்படிக்கு நடக்க துவங்கினாள்.